கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. ஆமென். நம்ம ஆண்டவரால் திருச்சபையாக ஆண்டவருக்குள்ளே இப்பொழுது இணைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய சொந்த இரத்தத்தினால நம்மை ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? சம்பாதித்திருக்கிறார். நாம் இப்பொழுது திருச்சபையாகிய மணவாட்டியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்பட்டுருக்கிறோம். அதில் பைபிளில் இருக்க அந்த ஒவ்வொரு லேடிஸில் இருக்கிற அந்த கேரக்டரை எடுத்து ஆண்டவர் திருச்சபைக்கு அடையாளமாக பேசி கொண்டிருக்கிறார். அதற்கு இன்றைக்கு ரூத்தை தான் ஆண்டவர் வந்து எனக்கு காண்பித்து கொடுத்தார். ரூத்துக்கிட்ட இருக்கிற ஒரு தன்மை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரூத் வந்து மோவாபிய பெண்ணாக இருந்தால் கூட ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டதை நம்மளால் என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். ரூத் ஒர்பால் ரெண்டு பேருமே மோவாபிய பெண்கள் தான். அவங்க ரெண்டு பேருமே மாமியார்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உங்களை விட்டு போக மாட்டோம்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒர்பால் வந்து கடைசியில் என்ன செஞ்சிடறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாமியாரை முத்தமிட்டுட்டு மோவாப்புக்குள்ளே மறுபடியும் போயிடுறாங்க. ஆனால் ரூத் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரூத் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில், அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் அப்படின்னு சொல்லி ஒரு மன உறுதியோட ஒரு தீர்மானம் எடுக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இன்றைக்கு திருச்சபையாகிய நமக்குள்ள ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை, உறுதியான தீர்மானத்தை, தீர்மானத்தோடு அவரை பின்பற்ற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமென். பாருங்களேன், ரூத் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறாங்க. இழந்திருக்கிற சூழ்நிலை இப்படி ஒரு தீர்மானம் எடுக்க முடியுமா? அதுவும் அவங்க விட்டுட்டு வர்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பிறந்து வளர்ந்து அவங்களுடைய தாய் தகப்பன், அவங்களுடைய உறவுகள், அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு எல்லா சந்தோஷம் எல்லாத்தையும் மோவாப்லேயே விட்டுட்டு நான் ஆண்டவரை பின்பற்றி பெத்லகேமுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க வர்றாங்க. இதைத்தான் கர்த்தர் வந்து நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார். ஏன்னா அவர் நமக்கு சொந்த ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டெடுத்து சபையில சேர்த்து விட்டார். இப்போ மறுபடியும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த ஒர்பாலை போல மறுபடியும் என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா உலகத்திற்குள்ளாக போய்விடக்கூடாது. திருச்சபையாகிய நம்மிடத்துல கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம், ரூத்துக்கு இருந்த ஒரு மன உறுதி, ஒரு நிச்சயமான ஒரு தீர்மானம். நான் எந்த சூழ்நிலையிலையும் என் தேவனை விட்டு விலகவே மாட்டேன் அப்படிங்கிற தீர்மானம்தான் கடைசியில் பார்த்தீங்கன்னா இயேசுவுக்கு அடையாளமாக இருக்கிற போவாசோடு யோ ரூத்தை இணைத்தது. ஆமென். அதே போல தான் கர்த்தர் நமக்கு ஒரு நாள் வச்சிருக்கிறார். இப்படிப்பட்ட உறுதியான தீர்மானத்தோடு கூட ஆண்டவரை எந்த சூழ்நிலையிலையும் என் வாழ்க்கையில என்ன சம்பவித்தாலும் நான் ஒரு கேள்வியும் கேட்காம ஆண்டவரை பின்பற்றுகிறத ஒரு நாளும் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம உறுதியா நம்ம ஆண்டவரை பின்பற்றுகிறதை ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இப்படி உறுதியான தீர்மானத்தோடு ரூத்தை போல பின்பற்றுகிற திருச்சபைகள் நிச்சயமாக ஆண்டவருடைய இரண்டாம் வருகையில நித்திய மணவாளனாகிய இயேசுவோடு கூட இணைக்கப்படுவார்கள். ஆமென். அதாவது எப்படி போவாஸோட ரூத் கரெக்டாக இணைக்கப்பட்டாங்களோ அதே போல் நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட, நம்முடைய மணவாளராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட, மணவாட்டியாகிய திருச்சபையாகிய நாம் இந்த ரூத்தை போல மன உறுதியோட, உறுதியான தீர்மானத்தோட ஆண்டவரை பின்பற்றுவதில் நாம் கவனமாக இருந்தோமானால், உலகத்துக்கு பின்னாடி மறுபடியும் போகாமல் இருந்து உறுதியாய் அவரை பற்றி பிடித்து கொள்வோமானால் நிச்சயமாக அவருடைய வருகையில் நாம் அவரோடு சேர்க்கப்படுவோம். ஆமென். அதனால் இன் அந்த ரூத்துக்கு இருந்த ஒரு தீர்மானம் எந்த சூழ்நிலையிலையும் நமக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் உறுதியாக இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். கர்த்தர் அதை விரும்புகிறார். அப்படிப்பட்ட ரூத் அவர் என்ன செய்யலை, கைவிடவே இல்லை, மாறாக ஆசிர்வதித்து உயர்த்தினார். நமக்கும் அப்படிப்பட்ட ஆசிர்வாதங்களை தேவன் வைத்திருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, நாங்கள் ஒரு ரூத்தை போல உறுதியான தீர்மானத்தோடு கூட உம்மை பின்பற்றுவதில் உறுதியாயிருந்து, மன உறுதியாயிருந்து நீர் மத்திய ஆகாயத்தில் வரும் பொழுது உம்மோடு நாங்கள் சேர்க்கப்பட தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. மணவாளனாகிய உம்மோடு நாங்கள் சேர்க்கப்பட்டு நித்திய நித்தியமாய் உம்மோடு நாங்கள் சஞ்சரிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்தில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.